நீங்களும் உங்க ஃபேமிலியோட வந்து இங்க கண்டிப்பா ஷாப் பண்ணுங்க. எல்லாத்துக்குமே இங்க வந்தீங்கன்னா it's one stop solution. நீங்க கண்டிப்பா என்ஜாய் பண்ணுவீங்க.
Velavan stores, Usman road, T Nagar, Chennai மற்றும் தூத்துக்குடி.
ஆன்சர் அப்படியே போயிடலாம்.
சொல்லுங்க.
இப்போ நீங்க ப்ரொடியூஸ் பண்றீங்க, சாங்ஸ் லைசன்ஸ் கேள்விப்பட்டோம். என்ன படம், எந்த படம் பண்றீங்க, என்ன பாட்டு பண்ணிருக்கீங்க?
ஃபர்ஸ்ட் வந்துட்டு நான் வந்து பாசக்காரின்னு ஒரு குறும்படம் வந்து பண்ணினேன். அதில் நான் பாடியிருக்காங்க. அதில் மியூசிக் பண்ணியிருக்கேன், லிரிக்ஸ் பண்ணியிருக்கேன், ஸ்கிரிப்ட் என்னோடது தான், எல்லாமே என்னோடது. டைரக்ஷன் மட்டும்தான் அனில் சார்னு ஒரு டைரக்டர் பண்ணியிருக்காங்க. அந்த குறும்படத்தை பிஹைண்ட் வுட்ஸ் ரிலீஸ் பண்ணாங்க. எங்களுக்கு வந்துட்டு அதில் ரிலீஸ் பண்ண ஒரு 11 மந்த்ஸுக்குள்ளாடி 8 இன்டர்நேஷ்னல் அவார்டு வந்து அந்த படத்தை வந்துட்டு அந்த படத்துக்கு கிடைச்சது வந்து. அதுக்கப்புறம் புதர்ன்னு சொல்லிட்டு வந்த மல்டி லாங்குவேஜ் தமிழ் அண்ட் மலையாளம்ல வந்து ஃபியூச்சர் ஃபிலிம் ஒன்று பண்ணியிருக்கிறோம் வந்து. அது வந்து சென்டினல் ட்ரைபல் பீப்புள் பழங்குடியினரை பற்றி ஒரு future film, Robert master special ஒரு வந்துட்டு அதில் ஒரு ஸ்பெஷல் ரோல் வந்து பழங்குடியினரை பற்றி ஒரு படம். அது வந்துட்டு இன்னும் ரிலீஸ் ஆகிறதுக்காக எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணிட்டு இருக்காங்க. அதில் வந்து 2 மொழிகளையும் இசையமைத்திருக்கிறேன், பாடல்கள் எழுதியிருக்கிறேன் வந்து. வேற ஏதாவது கொஸ்டின்?
விஜய் சாரோட அம்மா வரேன்னு சொன்னாங்க, வராத காரணம் இல்லை ஏதாவது?
ஓகே, அவங்க வரதா தான் இருந்துச்சு. சில வந்துட்டு அவங்களால சின்ன உடம்பு சில காரணங்களால வந்து அவங்களால வந்து லாஸ்ட் மினிட்ல வர முடியாம போயிடுச்சு.
ஓகே மேடம், சோபா மேடம் வந்து வராத காரணம் ஓகே. அவங்க ஏதாவது வாழ்த்து தெரிவிச்சாங்களா? என்ன சொன்னாங்க உங்ககிட்ட?
கண்டிப்பா அவங்க என்னோட வந்துட்டு நல்ல ஒரு அம்மா, என்னோட ஃப்ரெண்டு, நல்ல ஒரு ஃப்ரெண்டு, நல்ல ஒரு நாங்கள் வந்து நல்ல ஒரு க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் வந்து. அவங்க வந்து நல்லாவே வாழ்த்து தெரிவிச்சாங்க வந்து எல்லாத்துக்கும் வந்து. இன்னைக்கு கூட வந்து பேசி வந்து என்னால் வந்து லாஸ்ட் மினிட்ல வர முடியலம்மா வந்து, அதனால நீங்கள் பிரசன்னா அண்ணா வராங்க இல்லையா, அவரை வச்சே வந்துட்டு நீங்கள் லான்ச் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு விஷ் பண்ணாங்க. இன்னொரு ப்ரோக்ராம்ல கண்டிப்பா வரேன்னு சொல்லியிருக்காங்க. ஏன் வந்து இப்படி ஒரு ட்ரஸ்ட்டை வந்துட்டு ஃபவுண்டேஷன் பண்ணணும்னா, நான் இன்னைக்கு ஒரு இசையமைப்பாளராக இருக்கேன், ஸ்கிரிப்ட் ரைட்டராக இருக்கேன். நான் ஒரு எங்க அப்பா சின்ன வயசுலேயே சொல்லுவாங்க, நீ படிச்ச நம்ம ஊர்ல இருக்கிற பேங்க்ல மேனேஜரா வரணும். அதே மாதிரியே வந்து சீனியர் மேனேஜரா இன்னைக்கு யூனியன் பேங்க் ஆஃப் இந்தியாவில் வேலை பார்த்துட்டு இருக்கேன். 23 வயசுலயே ஒரு வெறி என்னன்னா, நான் படிச்சு வேலை பார்த்து என் குடும்பத்தை மேல, என் அப்பாவை யாரும் வந்து திரும்பி பார்க்க மாட்டேங்கிறாங்க, எங்க குடும்பம் மதிக்க மாட்டேங்குது, எங்க அப்பாவை தலை நிமிர வைக்கணும், அதே மாதிரி என்னால நிறைய பேர் வாழணும். எல்லாருமே சின்ன வயசுல ஸ்டார்ஸ் எண்ணுவோம் தெரியுமா? அந்த ஸ்டார்ஸ் எண்ணும் போது நான் ஒரே ஒரு ப்ரேயர் தான் பண்ணுவேன், எப்பவும் பண்ற ப்ரேயர், கடவுளே இந்த மாதிரி இந்த ஸ்டார்ஸ்ல வந்துட்டு 10ல 1 என்னை வச்சிடாதீங்க, இந்த பகல்ல உதிக்குது இல்ல சூரியன், அந்த சூரியனை என்னை மாத்துங்க, உலகத்துக்கே நான் வெளிச்சமா இருக்கணும். என்னன்னா எனக்கு சாதாரண ஒரு ஹவுஸ் ஒய்ஃபா வந்துட்டு ஒரு நாள் எனக்கு கல்யாணம் பண்ணி குழந்தைய பெற்று ஒரு நாள் வந்துட்டு எனக்கு ஒரு நாள் மரணம் வரும், அப்படி இறந்து போறது எனக்கு பிடிக்காது. இந்த உலகத்துல ஒரு நாள் மரணம் வரும்போது அந்த மரணத்தை பார்த்துட்டு சொல்லணும் வந்து நான் பிரயோஜனமா எல்லாருக்கும் வாழ்ந்திருக்கேன், அதுக்கப்புறம் எதையோ ஒண்ணு சாதிச்சிருக்கேன் அப்படின்னு தான் சொல்லணும். இது சின்ன வயசுல இருந்து எனக்குள்ள வெறி. எல்லாரும் எங்களை ஹோம்ல பார்க்க வருவாங்க. நான் என்ன பார்ப்பேன் தெரியுமா? பார்க்க வரும்போது அவங்க கையில இருக்கிற கவசப்ப ஏதாவது கவர் இருந்தா இதுக்குள்ள என்ன இருக்கு, பப்ஸ் இருக்கா, வடை இருக்கா, ஏதாவது என்னென்ன பப்ஸ் வடையில எங்களுக்கு ஹோம்ல கிடைக்காது. அப்போ ஏதாவது சாப்பாடு கொண்டு வந்திருக்காங்களா, முதல்ல நான் கவர் கையில இருக்கான்னு தான் பார்ப்பேன். அதனால வந்து பசியினால வருகிற வலி என்னன்னு எனக்கு தெரியும். அதுக்கப்புறம் ஒரு சர்ஜரி பண்றதுனால வருகிற வலி என்னன்னு தெரியும். ஒரு மரணம் வருகிறதுனால வருகிற வலி என்னன்னு தெரியும். என்னோட வலி எனக்கும் தெரியும். அதே மாதிரி மத்தவங்களோட வலியை புரிஞ்சுக்கக்கூடிய மனப்பான்மை எனக்கு தெரியும். எனக்கு வந்து சின்ன வயசுல இருந்தே இருக்கு. நம்ம எல்லாரும் எப்படின்னா நம்ம வலியை பெருசா நினைப்போம், மத்தவங்க என்ன பண்ணா எப்படி போனா எப்படி அப்படிதான் நினைப்போம். ஆனா சின்ன வயசுல இருந்தே நான் பக்குவப்படுத்திக்கிட்ட ஒண்ணு மற்றவங்களுடைய வலியை புரிஞ்சுக்கணும் அப்படின்னு என்னன்னா, ஏதோ ஒரு டிரைவர், ஏதோ ஒரு கண்டக்டர், அவங்க வலியில தான் அவங்க பஸ்ஸை ஓட்டு, அந்த சூடு காலத்துல வெயில் காலத்துல எல்லாம் பஸ்ஸை ஓட்டு அவங்க கிடைக்கிற சேலரியில தான் என்ன படிக்க வச்சாங்க. அதனால நான் இந்த படிப்பு, எனக்கு தருகிற கல்வி, எனக்கு கிடைக்கிற சேலரி, இதுல ஒரு போர்ஷனை வந்துட்டு கண்டிப்பா வந்துட்டு நான் மத்தவங்களுக்காக, ஒடுக்கப்பட்டவர்களுக்காக, திக்கற்றவர்களுக்காக, என்னால வந்து என் கூட படிச்சவங்க, நான் வந்து வேலை கிடைச்ச பிறகு 22 வயசு முடிச்ச MBA பண்ணேன். 23 வயசுல 6 மாசத்துலயே வந்து மெரிட் சீட்ல இந்தியாவில 2000 பேர்ல வெறும் 100 பேரை தான் மெரிட் சீட்ல மேனேஜர் போஸ்டுக்காக யூனியன் பேங்க் ஆஃப் இந்தியா எடுத்தது. அதுல வந்து எங்க அப்பாவும் நானும் பாக்குற முதல் ஃபாரின் என்னன்னு பார்த்தா அந்த பாம்பே, அந்த தாதர் ரயில்வே ஸ்டேஷன்ல அங்க கிடந்த அதே ரயில்வே ஸ்டேஷன்ல என்னன்னா எங்க அப்பாவுக்கு அங்க 2500 ரூபாவுக்கு ஹோட்டல்ல ரூம் எடுக்கிறதுக்கு வழியே கிடையாது. அதே ரயில்வே ஸ்டேஷன்ல வெயிட்டிங் செட்ல கிடந்துட்டு தான் அடுத்த நாள் வந்து பிப்ரவரி 20ஆம் தேதி 2010 யூனியன் பேங்க் ஆஃப் இந்தியாவோட சென்ட்ரல் ஆஃபீஸ்ல நான் இன்டர்வியூக்கு போனது. அன்னைக்கு தெரியாது நான் வந்து இப்படி மாறுவேன், எனக்கு இப்படி ஒரு வேலை கிடைக்கும், மெரிட்ல கிடைக்கும், எந்த எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை, ஒண்ணுமே கிடையாது. ஆனாலும் அந்த எங்க அப்பா கஷ்டப்பட்டு அந்த தாதர் ரயில்வே ஸ்டேஷன்ல பப்ளிக் டாய்லெட்ல நான் கீழே ஊந்துதாங்க போவேன். இந்த காலில் வந்து கேலிப்பரை ரிமூவ் பண்ணியாச்சுன்னா கீழே ஊந்துதான் போக முடியும், உங்களை மாதிரி என்னால நடக்க முடியாது. அந்த பப்ளிக் டாய்லெட்ல அன்னைக்கு குளிச்சுட்டு, அன்னைக்கு வந்து வட இந்தியாவுல ரயில்வே ஸ்டேஷனும் எல்லாம் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். அன்னைக்கு வந்துட்டு இன்டர்வியூ முடிச்சுட்டு வந்த 3 மாசத்துல மேனேஜராய் இன்னைக்கு 26 வயசுல சீனியர் மேனேஜராய் இன்னைக்கு 37 வயசு தொடங்கி இருக்குது. இன்னைக்கு வந்துட்டு இசையமைப்பாளர், லிரிக்ஸிஸ்ட் எல்லாமே எதுக்குன்னா நான் ஒரு பிரயோஜனமான ஒரு மனுஷியா மாறணும். நான் அனுபவிச்ச கஷ்டம், நான் மத்தவங்களுக்கு கையை பார்த்தது, வாயை பார்த்தது, அன்னைக்கு கை பார்த்து வாய் பார்த்ததுனாலதான் இன்னைக்கு ஒரு kerbzera foundation ஒன்று ஸ்டார்ட் பண்ண முடிஞ்சது. எப்பவுமே நான் வந்து என்ன பண்ணுவேன் தெரியுமா, என்னோட பெயினை நான் பேஷனை மாத்துவேன். என்னோட பெயினை வந்துட்டு எப்பவுமே நான் பேஷனை மாத்துறதுதான் வழக்கம். ஐயோ எனக்கு முடியலையே, நான் இப்படி கிடக்க, இப்படி இங்க இந்த கூட்டத்துல போகணுமா, அந்த கூட்டத்துல போகணுமா, என்னால வந்துட்டு உங்களால எல்லாம் ஒரு செருப்பை போட்டுட்டு ஒரு 24 ஹவர்ஸ் வந்துட்டு இருக்க முடியுமா சூடு காலத்துல, வேனல் காலத்துல? ஆனா வந்துட்டு என்னால இந்த நான் போட்டிருக்கிற அந்த 3.5 கிலோ இரும்பு, இந்த இரும்பு கம்பிக்குள்ளதான் என் காலை வச்சுட்டு நான் வேலை பார்த்து இதெல்லாம் பண்றேன்னா அந்த பேஷன், அந்த பெயின் இருக்கு இல்லையா, 2 மணி நேரத்துக்குள்ளாடி இந்த இரும்புக்குள்ள காலை வச்சுட்டு இருக்கும்போது கண்டிப்பா வலிக்கும். 6 மாசம் பிசியோதெரப்பி ஒரே டைம்ல 3 ஆப்ரேஷன் பண்ணி தான் என்னை இப்படி மாத்தி வச்சிருக்காங்க 9th படிக்கும்போது. அந்த பெயின் எல்லாம் வந்து எனக்குள்ள ஒரு பேஷனா மாறுச்சு. எனக்குள்ள நான் எப்போ என்னை பாசிட்டிவா நான் நினைப்பேன். மத்தவங்களுக்கு ஸ்பீடா நடக்க முடியும், எனக்கு ஸ்பீடா நடக்க மட்டும்தான் முடியாது. ஆனா மத்தவங்களை விட திறமையா பல காரியங்களை செய்ய முடியும். இன்னைக்கு வந்து மில்லியனரா நிறைய பேர் இருக்காங்க, பில்லியனரா நிறைய பேர் இருக்காங்க, பெரிய பெரிய மால் கட்டுறாங்க, பெரிய பெரிய வந்துட்டு அவங்க உழைக்கிறத வச்சு அவங்கள இன்னும் இம்ப்ரூவ் பண்ண சம்பாத்தியத்துல, சம்பத்துல, ஐஸ்வர்யத்துல, பெரிய செல்வந்தர் ஆகுறதுல, இன்னும் பணத்தை பெருக்கிறதுல தான் பாக்குறாங்க. சின்ன வயசுல இன்னொரு ஏன் பாக்குறாங்கன்னா, அது இப்ப நான் ஏன் சொல்ல வரேன்னு சொல்றேன். சின்ன வயசுல என்ன வந்து நொண்டின்னு சொல்லுவாங்க. நான் வந்து விளையாடும் போது எனக்கு எல்லாம் வந்து என்னதான் மாற்றுத்திறனாளிகள்னு சொல்லிட்டு அப்படியே வந்து ஒரு கௌரவமான ஒரு பட்டத்தை வந்து எங்களுக்கு தந்திருந்தால் கூட கிராமத்துல எல்லாம் என்ன சொல்லுவாங்க தெரியுமா, அந்த பிள்ளையா நொண்டி பிள்ளை அப்படிதான் சொல்லுவாங்க. நான் சின்ன வயசுல அந்த கிராமத்துல மத்தவங்க கூட விளையாட போகும்போது பசங்க என்னை பார்த்து நொண்டின்னு சொல்லுவாங்க. எனக்கு அன்னைக்கு கோவம் வரும். எங்க அண்ணனை பத்தி நீ போய் அடிச்சுட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு என் அண்ணன் இதை அவனை நான் அனுப்புவேன் வந்து அடிச்சுட்டு வா அப்படின்னு சொல்லிட்டேன். ஆனா இன்னைக்கு நான் வந்து ரொம்ப கௌரவமா சொல்றேன், ஏதோ பெரிய நல்ல கால் இருக்கக்கூடியவங்க, பதவியில இருக்கக்கூடியவங்க, அரசியல்வாதிகள், இந்த கவர்மெண்ட் எல்லாம் கவர்மெண்ட் பாத்துக்கும் கவர்மெண்ட் பாத்துக்கும்னு சொல்றோம் இல்லையா? நான் என்ன செய்வேன், கவர்மெண்ட் பாத்துக்கிறத விட முதல்ல நம்ம பாத்துக்கணும். ஒவ்வொரு இண்டிவிஜுவல்ஸும் பாத்துக்கணும், ஒரு தனி மனிதன் பாத்துக்கணும். நம்ம கவர்மெண்ட் பாத்துக்கணும்னு சொல்லியாச்சுன்னா எல்லாரும் இதே இதே சொல்லிட்டு கவர்மெண்ட் எல்லாத்தையும் பாத்துக்காது. ஒவ்வொரு தனி மனிதனும் நான் ஏதாவது பிரயோஜனமா வாழணும், நான் ஏதாவது ஒரு பக்கத்து வீட்டுல உள்ள என்ன நடக்குதுன்னு ஏதாவது இன்னைக்கு யாருக்காவது தெரியுதா? தெரியல. ஏன்னா நம்ம நம்மளோட லைஃப்லயே வந்துட்டு ரொம்ப பிஸியா இருக்கோம். நான் அப்போ எல்லாரும் இப்படி எல்லாம் பெரிய பதவியில இருக்கிறவங்களால செய்ய முடியாததை நான் கௌரவமா சொல்றேன். சின்ன வயசுல நொண்டின்னு சொல்லும்போது எனக்கு கோபம் வரும் இல்லையா? இன்னைக்கு அதே ஒரு கௌரவமா சொல்றேன், ஏதோ பெரிய செல்வந்தனால செய்ய முடியாததை ஒரு நொண்டியால எனக்கு சாதிக்க முடியும். இன்னைக்கு ஒரு நொண்டியால ஒரு கெப்சரா ஃபவுண்டேஷனை வந்துட்டு உருவாக்க முடிஞ்சது. அதனால வந்து our pain makes ourselves stronger, our pain makes ourselves great person. உங்க வலிகள் தான் உங்க வாழ்க்கையை பேஷனா மாத்தும். அப்புறம் வந்து இப்படியெல்லாம் ஒரு தனி மனிதனால ஒரு கெப்சரா ஃபவுண்டேஷனை தொடங்கியாச்சுன்னா வந்துட்டு எப்படி வந்து நிறைய பணம் தேவைப்படும், நிறைய பேர் ஹெல்ப்புக்கு வருவாங்க. கண்டிப்பா இது வெளியே போகும்போது நிறைய பேர் கால் பண்ணுவாங்க, இதை பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கெல்லாம் என்ன பண்ணுவோம் அப்படின்னு கேட்டா ஒன்னே ஒண்ணுதான், இந்த சின்ன வயசுல இருந்தே என்ன உருவாக்குறோன்னு பேஷனை எப்பவுமே விடக்கூடாது. That passion brings money, அவ்வளவுதான். நம்ம பேஷனை விடாம தொடர்ந்துட்டே இருந்தா, அது நல்ல குறிக்கோளா இருந்தா அந்த நல்ல குறிக்கோள் கண்டிப்பா பணத்தையும் கொண்டு வரும், பெயரையும் கொண்டு வரும். அதை விட மேலா நான் எப்பவுமே சொல்லுவேன்ல, நான் வந்து 10 நட்சத்திரத்துல ஒரு நட்சத்திரமா இருக்க விரும்பல. நான் வந்து சூரியனா உலகத்துக்கு வெளிச்சத்தை கொடுக்க தான் விரும்புறேன். அதே மாதிரி ஒவ்வொருத்தரும் மாறணும்னு தான் என்னுடைய ஆசை.
இப்போ இவங்க சொன்னதை வச்சு நம்ம பார்க்கும்போது ஒரு பெரிய மியூசிக் டைரக்டராக வரணும், பெரிய சிங்கராக வரணும், பெரிய ஃபுட்பால் பிளேயராக வரணும் அப்படின்னு நினைப்போம். அதுக்காக உழைப்போம், நினைப்போம், மேனிஃபெஸ்ட் பண்ணுவோம், அது நடந்துடும், நான் பெரிய ஆளாக இருக்கேன் அப்படின்னு சொல்லுவோம். அது வந்து ஒவ்வொருத்தங்களோட எய்ம். அந்த மாதிரி இவங்களோட எய்ம் என்னவா இருந்திருக்குன்னா, சின்ன வயசுலேயே கவரில் 5 ரூபா போட்டு எல்லாருக்கும் சாப்பாடு கொடுக்கணுங்கிறது தான். அதுலேயே அவங்க மேனிஃபெஸ்ட் பண்ணி பண்ணி கடைசியில் இப்போ வந்து இந்த மாதிரி ஒரு ஃபவுண்டேஷன் அவங்க பின்னாடி ஒரு பேனர் வச்சு உட்காந்துருக்காங்க அப்படின்னா, அவங்களுடைய ஆசையே நிறைய பேருக்கு சாப்பாடு போடணும், நல்லா வச்சுக்கணும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய குறிக்கோளாகவே விளையாட்டாகவே இருந்திருக்குங்கிறது தான் ரொம்ப ஆச்சரியப்பட கற்றுக்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்குது. அண்டு பார்த்தீங்கன்னா நம்ம படைப்பில் இறைவன் வந்து ஒவ்வொருத்தங்களும் ஒரு ரோல் கொடுப்பான் அந்த கேமில். நீ பிறக்கும்போது நீ இந்த ரோல் பார்த்துக்கோ, நீ போலீஸ் ஆகிக்கோ, நீ வந்து வக்கீல் ஆகிடு, நீ ஜட்ஜ் ஆகிடு அப்படின்னு. ஆனால் ஆண்டவன் இவங்களுக்கு கொடுத்த ரோல் நீ சாமி ஆகிடு அப்படின்னு தெய்வமாகவே ஒரு ரோல் கொடுத்துட்டாங்க அப்படிங்கிறத நான் இதில் புரிஞ்சுக்கிட்டேன்.